அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி காட்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் கைபேசி வாயிலாகவும் நேரடியாகவும் நம்மிடத்திலே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சிறிய அறிவிற்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே ஜெயப்பிரகாஷ் என்கிற தம்பி தொடர்ந்து ஒரு விடயத்தை பதிவிடும்படியாக வற்புறுத்தி வருகிறார். வாசியோகம் பழகுபவர்கள் சமாதியாகிவிட்டால் அவர்களை எவ்வாறு சமாதி கட்ட வேண்டும் என்பதை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டிருந்தார். இது பற்றி நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். இருந்த போதிலும் அந்த பதிவை தேடி பார்த்தேன், கிடைக்கவில்லை என்று அந்த தம்பி தொடர்ந்து சொல்லி இதற்கு ஒரு தனி பதிவு போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் மறதியிலே இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காகவும் மறுபடியும் ஒரு முறை சமாதி பற்றியதான விளக்கத்தை எனக்கு தெரிந்த வரையிலும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். சமாதி அடைந்து விட்டாரா இல்லையா, இதை பரிசோதிக்க வேண்டுமா? எப்படி பரிசோதிக்க வேண்டும்? ஒருவருக்கு சமாதி கட்டுவதற்கான தகுதி என்ன? இதை பற்றியெல்லாம் பேச்சு இருக்கிறது. நல்ல நிலையிலே சமாதி அடைந்த ஒருவருடைய உடல் விரைப்பாக மாறாது, குளகுளப்பாக இருக்கும். தூங்குகிற ஒருவரின் உடலைப் போல குளகுளப்பாக இருக்கும். சிலருக்கு உடலிலே லேசான கதகதப்பு வெப்பம் இருக்கும். சமாதி ஒருவர் அடைந்து விட்டார் என்று தெரிந்தவுடனே அவருக்கு தண்ணீர் விட்டு குளிப்பாட்டக்கூடாது. ஒரு கனத்த போர்வையை போர்த்தி சின்முத்திரை பிடித்தபடியாக அவரை அமர வைத்திருக்க வேண்டும். சமாதிக்கு செல்லும் போது அந்த போர்வையை விலக்கி அதன் பிறகு எடுத்துச் செல்வது வழக்கம். சிலருக்கு போர்வை போர்த்தி இருக்கும் போது சமாதி அடைந்தவருக்கு உடலிலே வியர்வை இருக்கும், மலஜலங்கள் போயிருக்காது.
பிறப்புறுப்பிலிருந்து சுக்கிலம் போன்ற திரவம் வெளியேறி இருக்காது. இவையெல்லாம் நல்ல நிலையிலே சமாதி பெற்றிருக்கிறார் என்பதற்கான அடையாளங்களாகும். இப்படி பரிசோதனை செய்து பார்த்து கொள்வதும் உண்டு. சரி, இப்போது சமாதி அடைந்தவருக்கு உடல் விரைப்பாக இருக்காது, லேசான கதகதப்பு வியர்வை கூட இருக்கும், மலஜலங்கள் கழிந்திருக்காது. அப்படி இருந்தால்தான் சமாதி. அப்படி சமாதி ஆகாவிட்டால் அவரை புதைத்து விடலாமா, எரித்து விடலாமா என்கிற வினாவும் கூட எழும்பக்கூடும். ஞானபிதா சொன்ன வார்த்தைகளை இங்கே சொல்லுகிறேன். சித்த வித்தையை நம்முடைய முறைப்படி கற்று பயிற்சி செய்யக்கூடிய ஒருவர் சரியான வகையிலே சமாதி அடையவில்லை, இறந்துவிட்டார் என்பதாக உங்களுக்கு தோன்றினாலும் கூட அவருடைய உடலையும் நான் சொல்லியபடியாக சமாதி கட்டி வையுங்கள். அவருடைய ஆன்மாவை காப்பாற்றக்கூடிய பணியை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் என்று ஞானபிதா கருணையோடு சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஒருவருடைய சமாதியிலே உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் கூட முறைப்படி சமாதி கட்டி வைக்க வேண்டியது கடமையாகிறது. எங்கே சமாதி வைப்பது என்று தம்பி ஜெயபிரகாஷ் கேட்டிருக்கிறார். உங்கள் வீட்டிலே போதுமான இடம் இருந்தால் அங்கே சமாதி வைத்துக் கொள்ளலாம். அக்கம் பக்கத்தவர்கள் ஆட்சேபனை சொல்லாமல் இருக்க வேண்டும். சித்த வித்தியார்த்திகள் அதிக அளவிலே இருக்கக்கூடிய ஊர்களிலே அங்க இருக்கக்கூடிய சித்த வித்தியார்த்திகள் ஒன்றாக இணைந்து பொருள் திரட்டி சமாதிக்கான நிலங்களை வாங்கி அதை முறைப்படி அரசிதழிலே பதிவு செய்து சித்த வித்தியார்த்திகளின் அடக்கஸ்தலம் என்கிற பெயரிலே பாதுகாத்து வர வேண்டும். அந்த அடக்கஸ்தலங்களிலேதான் சித்தவித்தை பயிற்சி பெற்று சமாதியானவரை முறைப்படி சமாதி கட்டி வைக்க வேண்டும். சமாதி எப்படி கட்டுவது என்கிற வினா வருகிறது. 4 அடிக்கு 4 அடி சதுரமாக ஒரு பெட்டி போன்ற அமைப்பிலே 5 அடி உயரத்திலே ஒரு தொட்டி போல கட்டி அதற்குள்ளே சமாதி அடைந்தவரை சமாதி வைக்க வேண்டும். தொட்டியின் கால் பங்கு அளவிற்கு விபூதி திருநீற்றை நிரப்பி அதன் மீது வில்வ இலை, துளசி இலை ஆகியவற்றை பரப்பி அதன் மீது சமாதி அடைந்தவரை அமர வைக்க வேண்டும். அவர் உடலிலே இருக்கக்கூடிய உடைகளை மெல்ல மெல்ல களைந்து எடுத்து விட வேண்டும். அவர் உட்கார்ந்தபடியாக, வடக்கு நோக்கியபடியாக, அவர் அமர்ந்திருக்கும்படியாக சமாதி அடைந்தவருடைய தேகத்தை வைத்து கழுத்தளவிற்கு மெல்ல மெல்ல விபூதி அல்லது திருநீற்றை போட்டு மூடிக்கொண்டே வர வேண்டும். தலை மட்டும் வெளியே தெரியும்படியாக வைத்து கழுத்து அளவிற்கு விபூதி அல்லது திருநீற்றை கொட்டி உடல் ஆடாமல் அசையாமல் நேராக இருக்கும்படியாக, தலை சாய்ந்து விடாதபடியாக முறையாக சமாதி வைக்க வேண்டும். இப்படி விபூதி வில்வ துளசி இலைகளை எல்லாம் போட்டு முறையாக அதை பாதுகாத்து அதன் பிறகு உறவினர்கள், நண்பர்கள் எல்லோரும் அவருக்கு முறைப்படியாக ஆத்ம வணக்கம் செலுத்த வேண்டும். அதன் பிறகு அந்த தொட்டியின் மேலே சிமெண்டினால் செய்யப்பட்ட மூடிகளை கொண்டு முறையாக மூடி இடைவெளி ஏதும் இல்லாதபடியாக சிமெண்ட் கொண்டு பூசி சமாதியை பக்குவப்படுத்த வேண்டும். அதன் பிறகு அந்த சமாதியை அப்படியே விட்டுவிடுவதும் உண்டு. விருப்பத்தின் பேரிலே அந்த சமாதிக்கு மேலே ஒரு அடையாளம் போல ஒன்றை கட்டி அதிலே விளக்கு ஏற்றுவதற்கான வசதிகளை செய்வதும், சமாதி அடைந்தவருடைய புகைப்படத்தை கல்லிலே அச்சிட்டு அங்கே பதித்து வைப்பதும் உண்டு. அவருடைய தோற்றம், சமாதி நாள் ஆகியவற்றை அதிலே குறித்து வைப்பதும் உண்டு. சித்த வித்தியார்த்திகளின் அடக்கஸ்தலங்கள் உருவாக்கப்பட்டு அந்த இடங்களிலே சமாதி வைக்கப்பட்டிருக்கும் போது ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி நாட்களிலே அல்லது மற்ற யாராவது சித்த வித்தியார்த்தியின் அடக்க தினத்திலே அங்கு செல்லக்கூடிய சித்த வித்தியார்த்திகள் எல்லா சமாதிகளுக்கும் விளக்கேற்றி வைப்பது வழக்கம். வீடுகளிலேயாக இருந்தால் வீட்டிலே உள்ள உறுப்பினர்கள் நாள்தோறும் விளக்கேற்றி அவருக்கு அஞ்சலி செலுத்துவது நல்லது. அல்லது பௌர்ணமி நாட்களிலாவது விளக்கேற்றுவது நல்லது. இப்படி செய்து வருவது அந்த குடும்பத்திற்கு நல்ல பலன்களை கொடுக்கும். முன்பு நாம் சொன்னதைப் போல ஒருவேளை ஒருவர் நல்ல நிலையிலே சமாதி அடையவில்லை என்றாலும் கூட முறைப்படி அவருக்கு சமாதி கட்டி வைக்க வேண்டும் என்பது ஞானபிதாவின் ஆணை. அவர் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை ஞானபிதா தீர்மானிப்பார். சமாதி அடைந்தவரின் குடும்பத்தார் அவருக்கு முறையாக சமாதி கட்டி வைத்து 48வது நாள் சமாதி அடைந்தவர் நிமித்தமாக அருகிலே உள்ள சித்த வித்தியார்த்திகளை எல்லாம் அழைத்து வந்து ஒரு கூட்டு தியானத்தை நடத்தி வந்தவர்களுக்கு உணவு வழங்கி வழிபாடு செய்வது என்பது வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. அதன் பிறகு அவர் சமாதி அடைந்த நாட்களிலே சமாதிக்கு சென்று விளக்கேற்றி வைத்து சித்த வித்தியார்த்திகளை அழைத்து கூட்டு தியானம், சக்தினி உணவு வழங்குதல் ஆகியவற்றை செய்வது மரபாக இருக்கிறது. இப்படித்தான் சமாதி கட்டி வைப்பதும் சமாதியில் இருந்தவருக்கு தொடர்ந்து செய்யக்கூடிய காரியங்களுமாக ஞானபிதாவால் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலதிக விவரங்களை சித்த சமாஜத்தால் வெளியிடப்பட்ட உலக சாந்திக்குள்ள ஜீவிதம் என்கிற நூலிலே சுவாமி தெளிவாக சொல்லியிருக்கிறார். சந்தேகம் வந்தால் இந்த நூலை வாங்கி வாசித்துக் கொள்ளலாம்.
ஒருவர் சமாதி அடைந்து விட்டாரா இல்லையா என்பதை பற்றி ஆராய்ந்து கொண்டிருப்பதைக் காட்டிலும் ஞானபிதாவின் கட்டளைப்படி அவருக்கு முறையாக சமாதி கட்டி வைப்பதுதான் சாலச் சிறந்தது. ஒருவர் என்னவாக ஆக வேண்டும் என்பதை ஞானபிதாதான் தீர்மானிப்பார். அடியேன் அறிந்த வரையிலும் இதுவரையிலும் எந்த மகானும் தன்னுடைய முறையிலே பயிற்சி செய்தவர்களை சமாதி இல்லை என்பதாக தோன்றினாலும் கூட சமாதி வையுங்கள், நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் என்று சொன்னதில்லை. முறைப்படி சமாதி கட்டி வைக்கப்படும் போது அவருடைய ஆன்மா சிரசை விட்டு வெளியேறாமல் அங்கேயே பாதுகாத்து வைக்கக்கூடிய காரியத்தை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் என்று ஞானபிதா சொல்லியிருந்தார்கள். பொதுவாக மகான்களின் கூற்றுப்படி ஒருவர் இறந்து விட்டார் என்றாலும் கூட இறந்த மூன்றாவது நாள் உச்சிக்குழி, ஒரு குழந்தை பிறந்த போது நீங்கள் தொட்டு பார்த்தால் பள்ளமாக தெரியக்கூடிய இடம் உச்சிக்குழி. அந்த உச்சிக்குழியின் நடுவிலே ஒரு நெல் முனை அளவிற்கு சிறிய துவாரம் செய்து கொண்டு தனஞ்சயன் என்கிற வாயு சிரசை விட்டு வெளியேறும் என்று சொல்லியிருந்தார்கள். தனஞ்சயன் என்கிற வாயு சிரசை விட்டு வெளியேறிவிட்டால் அது முழுமையான மரணமடைந்த உடலாக மாறிவிடும். ஆனால் sidhavithya பயிற்சி செய்தவர்கள், வாசியை பயிற்சி செய்தவர்கள் சமாதி அடைந்து குறைந்தபட்சம் 6 மணி நேரத்திற்குள்ளாக அவர்களை கொண்டு போய் முறையாக சமாதி வைத்து விட்டால் சிரசிற்குள்ளே தனஞ்சயன் வாயு தங்கியிருப்பதற்கான காரியத்தை ஞானபிதா பார்த்துக் கொள்வார். சிலர் சமாதி அடைந்து 3-4 நாட்களுக்கு பிறகு கூட கொண்டு போய் சமாதி வைத்திருக்கிறார்கள். உடல் விரைக்காமல் குழகுழப்பாக இருந்திருக்கிறது. இங்கே சமாதியை படக்காட்சியாகவோ அது சம்பந்தமான மற்ற விடயங்களை வெளிப்படையாகவோ காட்டுவதற்கு அனுமதி இல்லை என்கிற காரணத்தால் விளக்கத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சித்த வித்தியார்த்தி சகோதர சகோதரர்கள் அவரவர்களுடைய கைபேசிகளிலே இது போன்ற நிகழ்வுகளை படமாக எடுத்து வைத்திருப்பார்கள். அவர்களை அணுகி அவர்களிடத்திலே அதை கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். பொதுவெளியிலே இவற்றை வெளியிடுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மற்றவர்கள் வெளியிடுகிறார்கள் என்கிற கேள்வி வரலாம். என்னை பொறுத்தவரையிலும் அவற்றை வெளியிடக்கூடாது என்கிற பெரியவர்களுடைய உத்தரவை சிறமேற்கொண்டு நடப்பதை என்னுடைய கடமையாக கருதுகிறேன். அருமை சகோதர சகோதரிகளே, ஒருவர் சமாதி அடைந்து விட்டார் என்பதை எப்படி பரிசோதிப்பது, எப்படி சமாதி வைப்பது, அதன் பிறகு என்ன செய்ய வேண்டும் என்கிற விளக்கங்களை நான் அறிந்த வரையிலும் உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.